அனைவருக்கும் வணக்கம். Nivipari சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து சீக்கா பவுடர் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்மளோட ஹேர் ஆயில் மற்றும் சீக்கா பவுடருக்கு தேவையான என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம், எங்கேருந்து ரெடி பண்ணுறோம், எப்படிலாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்ற வீடியோவோட ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோ ஃபுல்லுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்மளோட நேட்டிவ்லேருந்து நம்ம என்னெல்லாம் பறிக்கிறோம், என்னெல்லாம் எடுக்கிறோம், என்ன மாதிரியான இன்க்ரீடியண்ட்லாம் நம்மளோட சீக்கா பவுடரில் நம்ம பிஸ்னஸ் பண்ணுற சீக்கா பவுடரில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி இலை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வாசல்லே வந்துட்டு நிறையா வச்சுருக்கோம் நம்ம. ஸோ அதனால் வந்து ஒத்த செம்பருத்தி இலை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி பூ பூ வந்துட்டு அம்மா ஆல்ரெடி வந்து நிறைய பூ வந்துட்டு காய வச்சு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொய்யா இலை எடுக்கிறோம். நம்ம வந்து நம்மளோட ஹேர் ஆயிலுக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் போடுறோமோ அது எல்லாமே வந்துட்டு ட்ரை ஆக்கி இன்னும் ஒரு சில விஷயங்களில் ஒரு சில இன்க்ரீடியண்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணி shikakaipowder அரைக்கிறோம். ஸோ இதோட ப்ராசஸ் தான் இது. ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா காலையில் எந்திரிச்சதுமே இந்த மாதிரி ரொம்ப பசுமையாக பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணும்போது இன்னும் ரொம்பவே நல்லா இருந்தது. காலையிலே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நாங்கள் இந்த வேலையெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கொய்யா இலை எடுத்தாச்சு. கருந்துளசி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணும். பேனு பொடுகெல்லாம் இருந்துச்சுன்னா வந்துட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். முக்கியமான விஷயம் நமக்கு வந்துட்டு சீக்கா ஷாம்பு இதெல்லாம் போடுறோம் அப்படின்னாக்கா, இன்னொன்று ஹேர் ஆயிலெலாம் போடுறோன்னா தலைவலி வரும். ஸோ அந்த மாதிரியான தலைவலிலாம் கருந்துளசி கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த மாதிரியான கருந்துளசி தான் எடுக்கிறோம். ஸோ அடுத்து வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி இலை கிடச்சி பூ கிடச்சிது. ஸோ இது வந்துட்டு சாமிக்கு வைக்கிறதுக்காக பறித்து வச்சுருக்கோம். சாமிக்கு வச்சுட்டு சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு வச்சுருவோம். ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வைக்கிற பொருட்கள் தான். எதுவுமே வந்துட்டு இது நாங்கள் ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்துட்டு எதுவுமே நாங்கள் வெளியிலேருந்து வாங்கலை. எல்லாமே நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தை சுற்றி, அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களோட வீட்டுங்களில் இருக்கிற பூ இலை அதெல்லாம் தான் பறிச்சுட்டு வரோம். இன்னும் வந்துட்டு வயலில் போயிட்டு வயலில் இருக்கிறதெல்லாமும் பறிச்சுட்டு வந்து தான் அதை நம்ம காய வச்சு shikakaipowder அரைக்கிறோம். ஸோ இது வந்து கற்பூரவள்ளி, ஓமவல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அது அதுவும் வந்துட்டு நமக்கு கோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு கண்ட்ரோல் பண்ணும், கோல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான நிறைய பொருள்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இது நம்ம சீக்காய்க்கு எதுக்கும் யூஸ் பண்ண போகிறதில்ல, சாமிக்கு வைக்கிறதுக்கு தான். பூத்துருக்கு. ஸோ அதனால் பறித்து வச்சுக்கிட்டாங்க பசங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீம் வேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம சீக்கா அரைக்கிறதுக்கு. நல்ல கொழுந்து வேப்பிலையாக பறித்து நம்ம சீக்கா அரைக்கும் போது காய வச்சு அரைச்சோம் அப்படின்னாக்கா ரொம்பவே நல்லது. தலையில் நமக்கு அந்த இச்சிங்கெல்லாம் வந்துட்டு இருக்காது. ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும் இந்த நீம்.
ஸோ நீம் நம்ம கொஞ்சம் பறிச்சுக்கிறோம். வேப்பிலையில் வந்து நிறையா அதாவது பாக்டீரியாஸை அழிக்கிற சக்தி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் நம்ம இப்போ பறிச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும் குப்பை மேனி. இதெல்லாம் குப்பையில் இருக்கிறது தான். பட் வந்துட்டு குப்பை மேனி அப்படின்னா குப்பையான மேனியை கூட நம்மளை வந்துட்டு அவ்வளோ பளபளன்னு ஆக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குப்பை மேனிக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நார்மலாக நமக்கு வந்து எதாவது தேமல் இல்லை புண்ணு ரேஷஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா அந்த குப்பை மேனியை நல்லா கசக்கி நம்ம வந்து தோலில் தடவிக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு நாள் அந்த மாதிரி தொடர்ந்து தடவுனோம்னா சரியாயிடும். அவ்வளோ ஒரு பவரான ஒரு பொருள் அது குப்பை மேனி. ஸோ கூடவே முருங்கை இலையும் பறிச்சுன்னு வந்துட்டோம். இப்போ வந்து ஷீக்கா ஷீக்கா வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு கிலோ ஷீக்கா அரைக்கிறதுக்கான குவான்டிட்டி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஷீக்கா வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்தது தான். ஒரு சில பொருள்லாம் நம்ம கடையில் தான் வாங்கி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோரைக்கிழங்கு, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, தலைக்கு நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். அடுத்தது வந்து வசம்பு. வசம்பு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் ஏதாச்சும் பெயின் ஏதாவது இருக்குது, புண்ணு ஏதாவது வந்திருக்குன்னா அந்த அதை சரி பண்ணிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு புங்கங்காய், அதாவது சோப்புக்காய் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சோப்புக்காய். அடுத்தது வந்து செம்பருத்தி பூ காய வச்சு வச்சுருக்கிறது, ரோஸ் ரோஸ் இதழ், அதாவது ரோஜா இதழ் காய வச்சு வச்சுருக்கோம். வெட்டி வேர், வெட்டி வேரும் வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வந்து காய வைக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காய வைக்கிறதுக்கான பொருட்கள் தான் இது எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மாடியில் எடுத்துகிட்டு போய் நல்லா வந்துட்டு காய வைக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா காயணும். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் கண்டிப்பாக எடுத்துக்கும் இதெல்லாம் காயறதுக்கு. இப்போ வந்து சீக்கா அரைக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக நம்ம அந்த அந்த காம்பெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணவே வேண்டாம். அப்படியே இருந்தாலே வந்துட்டு நல்லா காஞ்சிடுச்சுனாலே போதும், அப்படியே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம மொட்டை மாடியில் போய் எல்லாத்தையும் காய வச்சுருவோம். இதெல்லாம் வந்து வெயில் இருக்கும் போது தான் காய வைக்க முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இந்த shikakaipowder வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு shikakaipowder உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுறேன். அது வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, கருவேப்பிலை. அது ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம தலைமுடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும் கருவேப்பிலை. இந்த புங்கங்காயில் வந்து உள்ளே ஒரு சீடு இருக்கும், அந்த விதையை வந்து நீக்கிட்டு தான் நம்ம வந்து காய வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா தலையில் வந்து சிக்கிக்கும் இந்த இது. இது சும்மா குழந்தைங்க விளையாடுறதுக்கு தான். இப்போவே வந்து அவர் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டார், எடுத்து வச்சுக்கிட்டாரு. ஸோ அடுத்து வந்து பூலாங்கிழங்கு. இது வந்து எடுக்கும் போதே வந்து வாசம் அப்படி தூக்குங்க. தேவையில்லாத அழுக்கெல்லாம் வந்து நல்லாவே ரிமூவ் பண்ணும் பூலாங்கிழங்கு. கோரைக்கிழங்கு, எப்போதும் சொன்ன மாதிரி வெட்டிவேர். ஸோ வசம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வாசம் வரும். இந்த சீக்கா, பூலாங்கிழங்கு, வெ கோரைக்கிழங்கு இது கூட சேர்ந்து வசம்போட வாசமும் வந்து அப்படி இருக்குங்க. நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களோட தலைமுடி வந்து அவ்வளோ ஒரு வாசமாகவும் நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு திங்ஸ் தான் இது.
ஸோ எடுத்துகிட்டு போய் மாடியில் காய வச்சாச்சு. இது எப்படியும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் எடுத்துக்கும் காயறதுக்கு. இது கூட வந்துட்டு நாங்கள் லெமன் தோலெல்லாம் வந்து காய வச்சு வச்சுருக்காங்க அம்மா ஆல்ரெடி. ஸோ எல்லாத்தையும் வந்து நல்லா பரவலாக போட்டு காய வச்சிடலாம். நல்லா காயட்டும். இது ஒரு மூணு நாள் எடுக்கும், டைம் எடுக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா ஆட் பண்ண போகிறோம். வெந்தயம்லாம் ஆட் பண்ண போகிறோம், பாசிப்பயிறு ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் என்னென்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம சைட் பை சைட் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லீஃப்லாம் மட்டும் நம்ம பறித்தோம் இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷாக பறித்த இலை, இந்த இலையெல்லாம் மட்டும் வந்து நம்ம காய வச்சிடலாம். அது கூடவே வந்துட்டு ஆல்ரெடி அம்மா காய வச்சு தான் வச்சுருக்காங்க, இருந்தாலும் வந்துட்டு இன்னொரு முறை காய வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதிலே வந்துட்டு இந்த எலுமிச்சை தோல் அதெல்லாம் வந்துட்டு இது கூடவே வந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப நாளாக சேகரித்து வச்சது. எதுவுமே வந்துட்டு நம்ம நார்மலாக கடைங்களில் வாங்கின திங்ஸ் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ இதோட நம் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நாளும் வந்து இதெல்லாம் நான் வந்து சேகரித்து வச்சுப்போம். ஸோ இந்த எலுமிச்சை தோல் இது நல்லாவே காஞ்சிருக்கு. ஸோ இன்னும் நிறையா எலுமிச்சை தோல் நாங்கள் போடுவோம், அடுத்தது காமிக்கிறேன். அடுத்து வந்து நம்ம தட்டில் என்னென்னலாம் போட்டு காய வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். கோரைக்கிழங்கு போட்டாச்சு. ஸோ இது வந்து நூறு கிராம், அதாவது ரெண்டு கிலோ ஷேக்காய் அதுக்கான அளவு இது. நூறு கிராம் வந்து போதுமானது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூலாங்கிழங்கும் வந்துட்டு ஜஸ்ட் நூறு கிராம் தான். இதெல்லாம் வந்துட்டு ஈக்குவல் குவான்டிட்டி தான் இது நம்ம போடுறது, கோரைக்கிழங்கும் பூலாங்கிழங்கும். ஸோ இதுவும் நம்ம போட்டுக்கிறோம். அது கூட வந்து வசம்பு ஒரு சும்மா நான் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு நாலு வசம்பு கொடுத்தாங்க. இது நல்லா புட்டு போட்டுக்கணும். இந்த மாதிரி புட்டு போட்டோம் அப்படின்னா தான் நல்லா காயும். அது ஆல்ரெடி கொஞ்சம் நமத்து போன மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உடச்சி உடச்சி போட்டுடலாம். நம்ம நல்லா உடச்சி போட்டு காய போட்டுருவோம். உடைக்கும் போது நல்ல ஒரு வாசனை கொடுக்குது. நம்ம எப்போவுமே கொஞ்சம் ஆர்கானிக்காக போனோம் அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த நிறையா வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபோனில் ஒர்க் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அவங்களுக்கு நிறைய முடி கொட்டுறது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு சில ஆர்கானிக்கான விஷயங்களில் நம்ம ஆட் ஆகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக சொல்லலை, நார்மலாகவே சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஏதாச்சும் இயற்கையான பொருட்களில் நம்ம கொஞ்சம் நம்ம உடம்புக்கு கொடுத்தோம்னா நம்ம உடம்பு நல்லாயிருக்கும், கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ ரெண்டு கிலோ ஷீக்கா வந்து நம்ம காய வச்சுக்கலாம். இது நல்லா காயணும், அப்போ தான் வந்துட்டு பவுடர் நல்லா கொடுக்கும். இன்னொரு விஷயம், நம்ம தலையில் வந்துட்டு போடும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சோப்புக்காய், அதாவது புங்கங்காய் நம்ம போடுறோம். அந்த விதையை எடுத்துகிட்டு இதை மட்டும் காய போடுறோம். காய வச்சிடலாம் நல்லா.
அவ்வளோதான், நல்லா காஞ்சிடுச்சு இதெல்லாம். ஸோ வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படியே மிஷினில் கொடுத்தோம் அப்படின்னா சரியாக வந்து அரைப்படாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து சிசரால் நல்லா கட் பண்ணி காய கா நல்லா காஞ்சதுக்கப்புறமே நம்ம வந்துட்டு சிசரால் கட் பண்ணி மிஷினுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சிடலாம். அது வரைக்கும் நல்லா காயட்டும். இது வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினது இது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்னலாம் காயுதுன்னு பார்த்துடலாம். ஸோ இது ஃபுல்லுமே வந்துட்டு மாடியே வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்குது. அவ்வளோ நல்ல ஒரு ஆர்கானிக்கான திங்ஸ் இது எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையும் ந நல்லா காயட்டும், ஒரு ரெண்டு நாளைக்கு காய வைக்கலாம். ஆல்ரெடி இந்த பூலாம் வந்து காஞ்சிடுச்சு. பட் அந்த இலைலாம் வந்துட்டு இப்போ தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் இன்னும் நல்லா காயணும். ஒரு டூ டேஸ் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கான பொருட்கள் வச்சு தான் நம்ம வந்து நம்மளோட ஹேர் ஆயில் மற்றும் shikakaipowder ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் மற்றும் shikakaipowder வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணிங்க, இல்லை மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னாலும் வந்துட்டு உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் ஆயில் மற்றும் ஷீகா பவுடர்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு இது எல்லாமே. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு திங்ஸு, ஒரு பொருள் இதெல்லாம். ஸோ நல்லா காயட்டும் ரெண்டு நாளைக்கு. ஸோ இன்னும் நிறைய பொருட்கள்லாம் நாங்கள் வந்துட்டு சேகரித்தது வந்துட்டு கழனிகள், அதாவது வயலில் வந்துட்டு இந்த கருப்பு கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி, அப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அவுரி இலை, இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி வயலில் இருந்து தான் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இதெல்லாம் காய வச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ வெந்தயம் எல்லாமே வந்துட்டு நல்லா காஞ்சிருக்கு. பாசிப்பருப்பு, வெந்தயம் எல்லாமே வந்து நல்லா காஞ்சிருக்கு. இது கூட வந்துட்டு நான் மகிழம்பூ ஆட் பண்ணுறேன். மகிழம்பூ வந்துட்டு காசு கொடுத்து வாங்கினது இல்லை, வெளியில் வாங்கினது இல்லை, இது வந்து நம்ம வீட்டிலே இருக்குது. ஸோ அதனால் இது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மகிழம்பூவும் வந்துட்டு நம்ம இது கூடவே ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் மகிழம்பூ. தலைக்கு வந்துட்டு அந்த இச்சிங்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த மாதிரியான பொருள் தான் இது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அந்த லெமன் தோலெல்லாம் வந்து காஞ்சின்ட்டுருக்கு.
ஸோ ஓகே, இப்போ எல்லாமே வந்து காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம அதை மெஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம மெஷினுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். தனி தனியாக தான் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் வந்து நல்லா பவுடராக அரைச்சி கொடுக்க சொல்லணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நம்ம நல்லா காய வச்சுருக்கோம். நல்லா காஞ்சா மட்டும்தான் நல்லா ஃபைன் பவுடராக ஆகும். ஸோ எப்போவுமே நான் வந்துட்டு இந்த மிஷினில் தான் அரைப்பேன். சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்து இந்த மிஷினில் தான் நாங்கள் அரைப்போம். ஸோ ரொம்ப நம்பிக்கையான மிஷின். ஏன்னா நிறைய மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கறத வந்துட்டு பாதிக்கு பாதி எடுத்துப்பாங்க. ஸோ நல்ல நம்பிக்கையான இடத்துக்கு எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம கொடுக்குற பவுடர் கரெக்டாக வரும் மிஷ் சீக்காவுக்கு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நம்பிக்கையான ஒரு இடம் தான் இது. ஸோ நல்லா அது ஒரே ஒரு முறை தான் மிஷினில் போடுறாங்க. ஸோ போட்டாச்சு. போட்டு நல்லா அரைச்சி கொடுத்துட்டாரு இவர். நல்லா வாசனை வருதுங்க, சான்ஸே இல்லை. இது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆர்கானிக் ஸ்மெல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான வாசனை தான் இது. ஸோ நல்லா உதறி அவர்கிட்ட ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டோம்னா ஐநூறுரூவாய்க்கு வேலை பார்ப்பார். நல்லா உதறி கொடுப்பாரு. நல்ல டைப். நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்துட்டு இந்த தாத்தாவை தெரியும். ஸோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி கொடுத்துருவாரு. ஓகே, நல்லாயிருக்கு. நல்லா ஃபைன் பவுடர் ஆகிடுச்சு. நீங்கள் பாருங்கள், நல்ல சிக்கா வாசனை. நாலு நாளைக்கு வந்து இந்த ஸ்மெல் நம்ம வீட்டை சுற்றிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு வாசனை கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவர் இப்போது நமக்கு பேக் பண்ணி கொடுத்துட்றாரு. நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். ஸோ என்ன தான் நம்ம பேக் பண்ணாலும் நல்லா பவுடராக அரைச்சாலும் கொஞ்சம் சலிச்சு சலிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சலிச்சு பார்த்தேன். லைட்டாக தான் கொஞ்சம் அந்த திப்பிலாம் கொஞ்சம் தான் இருந்தது. ஸோ அந்த திப்பியுமே வந்துட்டு நான் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு காலைல மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு நாளைக்கு தலைக்கு குளிச்சிடலாம் நம்ம. ஸோ இது நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டைம் இல்லை வீட்டில் ரெடி பண்ணுறதுக்கு, நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கீங்க, உங்களால் முடியாது அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நம்மளோட சேனலில் வந்துட்டு நம்பர் தெரியுது இல்லைங்களா, அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வீடு தேடி வந்துடும் இந்த shikakaipowder. ஸோ நம்ம shikakaipowder ரெடி பண்ணுறதுக்கு பாக்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, பேக் பண்ணியாச்சு. அடுத்தது சீல் போட்டு எல்லாருக்கும் அனுப்பிட வேண்டியது தான். இன்னும் நிறைய பெரிய பெரிய ப்ராசஸ்லாம் பண்ணுறது ஷீக்கா பவுடரில் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வர வீடியோஸில் அதை எல்லாத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த shikakaipowder, நல்ல ஆர்கானிக்கான shikakaipowder உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine six two nine seven double zero double two four அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்கள் வீடு தேடி வந்துடும். ஸோ இதை நிறைய பேர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக சொல்கிறேன்.
நான் வந்து என்னோடய ஹேருக்கு தான் எடுக்கிறேன். நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துப்பேன் நான். அதுவே எனக்கு போதுமானது. நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம நார்மலாக சுடு தண்ணி, இல்லைனா வந்து சாதம் வடித்த தண்ணி, இல்லைனா எப்போவும் போல் சாதம் கழுவுன தண்ணி, இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா நம்ம இந்த சோப்பு காய் போட்டோம் இல்லைங்களா, அந்த நுரை நல்லா கிளம்பி வருது பாருங்கள். ஸோ இதுதான் வந்துட்டு சூப்பரான கன்சிஸ்டன்சி. இதை நல்லா நம்ம தலையில் போட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணணும், நல்லா தேய்ச்சிடணும். நல்லா தேய்ச்சிட்டு இந்த சீக்கா பவுடரை போட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு முறை நல்லா தேய்ச்சிட்டு திரும்ப அலசிடணும், தலையை அலசிடணும். அடுத்தது இன்னொரு முறை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை தேய்க்கணும். அப்போ தான் வந்துட்டு எண்ணெய் அந்த எண்ணெய் பிசுக்கு அதெல்லாம் வந்துட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போடும்போது நல்லா தேய்ச்சிக்கோங்க, நல்லா தேய்ச்சி குளிச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் ஷீக்காக வச்சுருந்துட்டு அலசுனதுக்கப்புறமா செகண்ட் டைம் மறுபடியும் வந்து போடுங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.